வழங்குவோர்
Sumangalam Wedding Collection from Gold Plus, 9R Shopping Complex, Tirunelveli.
உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். Kings Reality 9629435005.
Triple R Sri Ram Raghavendra Studios. Melapalayam Jawahar nursery மற்றும் பிரைமரி பள்ளியில் 70வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் மஜீத் தலைமை தாங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியர் வரவேற்புரை ஆற்றினார். மூத்த பத்திரிகையாளர் TSMO Hasan இந்திய தேசிய கொடியை ஏற்றி சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பள்ளி நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. ஒப்பிலாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை. ஒப்பிலாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை. பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. ஒப்பிலாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை. ஒப்பிலாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை. பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ? மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ? புலனில் வாழ்க்கை இனியுண்டோ? நம்மிழந்த வாழ்க்கை இனியுண்டோ? இனிய பொழிகள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெருநாடு. இனிய பொழிகள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெருநாடு. கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தருநாடு. இது கணக்கின்றி தருநாடு, நித்த நித்தம் கணக்கின்றி தருநாடு. இனியொரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.